இப்போது கட் பண்ணலாம். பாருங்க, பீசஸ் நல்லா சூப்பரான ஒரு அல்வா அருமையாக இருக்குது. அப்படியே சாஃப்ட்னா சாஃப்ட், நல்லா அருமையாக வந்திருக்கு. இன்னொரு பீஸ் எடுத்து பார்க்கலாம் பாருங்கள். அருமையான அல்வா ரெடி, சூப்பரான அல்வா.
ஆப்கா ஸ்வாகத் ஹே. நம்ம சேனலுக்கு எல்லாரையும் வரவேற்கிறோம். இன்றைக்கி வந்து நம்ம ஆக்சுவலாக நாளைக்கு நியூ இயர் பிறக்கக்கூடிய ஒரு சமீபத்தில் இருக்கோம். அதுக்கு வந்து நம்ம ஈஸியாக செய்யக்கூடிய ஸ்வீட். ஏன்னா நம்ம செய்யணும், சட்டுன்னு செய்யணும், சட்டுன்னு காலி ஆகிடணும், டேஸ்ட்டாகவும் இருக்கணும். சகோதரர் சகோதரிகளுக்கெல்லாம் அதே மாதிரி என்னோடய குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் வந்து ஃபஸ்ட்டு வணக்கம் சொல்லிக்கிறேன். இப்போ வந்து நம்ம வந்து அது ஈஸியாக செய்யக்கூடிய ஸ்வீட் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க.
அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவில் தான் இப்போ வந்து ஸ்வீட் செய்ய போகிறோம். அல்வா, Karachi halwa, சூப்பரான அல்வா. பாருங்கள், கார்ன்ஃப்ளவர் மாவு இதில் வந்து 1 கப் எடுத்துக்கிறேன். இதில் 1 கப் வந்து கொஞ்சம் பெரிய பவுலில் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணுறதுக்காக அதில் போட்டுக்கலாம். அதுலேயே ஒரு 2 கப் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். 1 கப் கார்ன்ஃப்ளவர் மாவுனாக்கா 2 கப் வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா தண்ணியாக கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கலாம். அது இப்போ நம்ம ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். இதில் வந்து ஃபஸ்ட்டு சுகர் 1 கப் கார்ன்ஃப்ளவர் மாவுனா 2 கப் சுகர் ஆட் பண்ணிக்கணும். பாருங்கள், அதே கப்பில் 2 கப் சுகர், 2 கப் சுகர் போட்டு 1 கப் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம் அதில். இப்போ வந்து சர்க்கரை நல்லா கரையிறதுக்கு நல்லா அது வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கலக்கிட்டே இருக்கலாம். சீக்கிரமாக கரைஞ்சிரும்.
சீக்கிரமாக 5 மினிட்ஸில் ரெடி ஆகக்கூடிய ஸ்வீட் இது. பாருங்கள், சர்க்கரை நல்லா கரைஞ்சாச்சு. ஒரு நிமிஷம் நல்லா கலக்கி கொடுத்துட்டு இப்போ நம்ம கார்ன்ஃப்ளவர் கலக்கி வச்ச மாவை அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா கட்டி இல்லாமல் இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு நம்ம அதில் சேர்த்துடலாம். அந்த சுகர் சிரப்போடு வந்து நம்ம இதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி கலக்கிட்டே இருக்கணும், கட்டிகள் இல்லாமல். கொஞ்சம் கொஞ்சமாக கிளறிட்டே இருக்கும்போது அது வந்து ஒரு 5 மினிட்ஸில் ரெடி ஆகிடும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து இதுக்கு ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு குட்டி கப்பில் 1 கப்பு எடுத்துகிட்டு இருக்கிறேன். அதில் வந்து 1 கப்பு நெய் தேவைப்படும். அப்பப்போ இது கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிகிட்டே இருக்கணும். பூராத்தையும் ஒட்டுக்கா போடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக அதில் நெய் விட்டு விட்டு நம்ம அதை மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். இன்னொரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த கடாயில் வந்து அது கொஞ்சம் ஒட்டாமல் வர்ற அளவுக்கு நம்ம இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது இன்னொரு கொஞ்சம் டோட்டலாக ஒரு 3 டீஸ்பூன் நெய் விட்டால் போதும். இப்போ கலர் வந்து கொஞ்சமாக கலர் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா அல்வா வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கலரில் இருந்தால் தான் அது ஒரு நல்ல சாப்பிட்லான்ற மாதிரி ஒரு ஆசை வரும். அந்த அளவுக்கு ஒரு ரெட் கலரை இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நட்ஸ் எல்லாம் சேர்த்துடலாம் இதில். நம்மளுக்கு விருப்பம் போல் பாதாம், கொஞ்சம் ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். நம்ம விருப்பம் தான் அது. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அவைலபிள் இருக்கோ, கொஞ்சம் கேஷ்யூ அல்வானாலே உங்களுக்கு அதிலே ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் நிறைய சேர்க்கும்போது தான் அது பார்க்கவும் நல்லாயிருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போது கொஞ்சமாக லாஸ்ட்டில் ஒரு 1/2 ஸ்பூன் நெய் சேர்த்தா நல்லாயிருக்கும்னு தோணுச்சு, கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்காக ஒரு தட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து நெய்யை வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். ஏன்னா நம்ம இதில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம கட் பண்ண போகிறோம் இது. அதனால் ஒரு நெய்யை நல்லா தடவிட்டு அதில் வந்து நம்ம அதை சேர்த்துட்டோம்னாக்கா ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து நம்மளுக்கு நல்ல பீசஸ் கிடைக்கும். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கலாம். அல்வா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். 5 மினிட்ஸில் halwa ready. Colourful halwa ready. New இயருக்கு ஸ்பெஷல் அல்வா. ஸ்வீட் செஞ்சதுக்கப்புறம் தான் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லணும்னு நினச்சேன். எல்லாருக்கும் நியூ இயர் வாழ்த்துக்கள். ஸ்வீட்டோடு சொல்லணுன்றதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ வந்து நம்ம இதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம் ஃபஸ்ட்டு. இது வந்து நம்ம கொஞ்சமாக தான், நம்ம வீட்டில் நிறைய பேர் இருக்கும்போது நம்ம அதையே வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு அதை எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. நான் ஒரு சின்ன கப்பில் ஒரு கப் போட்டதை நீங்கள் அதே பெரிய கப்பில் ஒரு கப் போட்டிங்கன்னா குவான்டிட்டி நல்லா அதிகமாக கிடைக்கும்.
நல்லா கொஞ்சம் நட்ஸு ஃப்ரூட்ஸ் எல்லாம் இதில் ஆட் பண்ணிடலாம்.
ஆனால் செய்கிறது வந்து ரொம்ப ஈஸி தான் இது. இதை வந்து நம்ம இப்போ அப்படியே கொஞ்ச நேரம் விட்டுறலாம். விட்டுட்டு அது வந்து 1/2 அன் ஹவர் கழித்து அதை வந்து எப்படி பீசஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். இது வந்து கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணால் தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். அந்த ஆல்ன்ற ஆப்ஷனை கண்டிப்பாக நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணினா தான் போடக்கூடிய வீடியோக்கள் வரும். ஆல்ன்ற ஆப்ஷன் கண்டிப்பாக மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அருமையான ஸ்வீட் ரெடி. எவ்வளோ அப்படியே பார்க்கவே கண்ணை பறிக்கிற மாதிரி ஒரு அழகுன்னு அழகாக இருக்குது பார்த்தீங்களா அது. Thanks for வாட்சிங். கண்டிப்பாக இன்னொரு தடவை எல்லாருக்கும் நியூ இயர் வாழ்த்துக்கள் சொல்கிறேன்.